இரட்டை இலை சின்னத்திலே வாக்குகளை
மேலே இருக்கா? மேலே இருக்குதா? மேலே இருக்குதா? ஏறு.
இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டபடி வந்து கொண்டிருக்கிறார். போட்டி வணக்கத்திற்குரிய போளூர் தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர், மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் அண்ணன் அக்ரிவார் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.
தம்பி கிட்ட.
இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை சின்னத்திற்கு நல்ல ஆதரவை கேட்டு நடைமுறைப்படுத்திட நல்லதொரு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்டபடி மாவட்ட கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் இரட்டை இலை சின்னத்திற்கு பேராதரவை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டபடி வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் அவர்களுக்கு ஆறு எல்லாம் பார்த்து வாக்காளர் பெருமக்களை, நீங்கள் உங்கள் தாய்மார்கள் சிந்தித்து செயல்படுங்கள். உங்கள் பொன்னான வாக்குகளை இரட்டை இலை சின்னத்திலே அக்ரியார் அவர்கள் இதோ உங்கள் வீதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார். வாக்காளர்களை எல்லாம் பார்த்து கும்பிட்டபடி வணங்கியபடி வாக்குகளை இரட்டை இலைக்கு தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு வணங்கியபடி வாக்காளர்களை சந்தித்து வந்து கொண்டிருக்கிறார். தாருங்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வாழ்த்தியிருந்து நல்லதொரு வரவேற்பை தந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை தாய்மார்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணன் அக்ரியார் அவர்கள் இதோ வருகிறார். நாயக்கன்
கீழே.
போளூர் தொகுதிய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அக்ரியார் அவர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்.